Friends, நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து மற்றவங்ககிட்ட வேலை செய்கிறத விட நம்மளே ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதுலேயே வந்து கண்டிப்பாக வந்து அதில் லாபம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் பிக்கப் ஆகிடுச்சின்னா நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இதே நீங்கள் சேலரி இருந்தாக்கா எவ்வளோ நீங்கள் சேலரி வாங்குறீங்களோ அதை விட ஒரு 1000 2000 தான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு கூட வரும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு வந்து மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 10 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய ஷாப் பிஸ்னஸ் ஐடியா. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆண் இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது ரிட்டையர்டு பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த கடையை வச்சு நீங்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொரு ஷாப் பிஸ்னஸ் ஐடியாவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சைபர் கேப் ஷாப். இந்த சைபர் கேப் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஷாப் வச்சு நீங்கள் நடத்தி நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக இது இருக்குது. இந்த தொழிலை நீங்கள் வந்து மக்கள் நிறைய கூடுற இடத்துல மார்க்கெட் உள்ள ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து பிக்கப் ஆகிடும் இந்த பிஸ்னஸ்ஸு. காலேஜ் ஸ்டூடெண்ட், அப்புறம் வந்து வேலைக்கு போகக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த சைபர் கேப் ஷாப் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, ஏதாவது ஒரு ப்ரொஜெக்ட் ரெடி பண்ணோம், அதுக்கு உண்டான அந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுனா இந்த சைபர் கேப் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போய் தான் அந்த இதை வந்து அவங்களால கலெக்ட் பண்ண முடியும். அப்புறம் அந்த கலர் பிரிண்ட் எடுக்கிறதுக்கோ டாக்குமெண்ட்ஸை பிரிண்ட் எடுக்கிறதுக்கோ இந்த சைபர் கேப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைம் பாஸ் ஆகிறதுக்கு, கேம் விளையாடுறதுக்கோ இந்த சைபர் கேப் ஷாப் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கோ நிறைய மக்களுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 கம்ப்யூட்டராவது உங்களுக்கு தேவைப்படும். 5 கம்ப்யூட்டருடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாய் கிட்ட வரும் உங்களுக்கு. ரெண்ட்டு ப்ளஸ் மற்ற எக்ஸ்பென்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அந்த அவ்வளோ காசு இருந்துச்சுன்னா இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட சொந்தமாக இடம் இருந்துச்சுன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாயிலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது இல்லாத பட்சத்தில் கடை அட்வான்ஸ் தர வேண்டியது வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜெராக்ஸ் மிஷின் ஷாப். அதாவது நீங்கள் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சு அங்கே வந்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் அங்கே வந்து ஜெராக்ஸ் எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும். இது வந்து ஒரு லாபம் உள்ள ஒரு தொழிலாக இருக்குது. இந்த கடையை நீங்கள் எங்கே வைக்கணும்னா மார்க்கெட்டு உள்ள ஏரியாவை பார்த்து வச்சிங்கன்னா சீக்கிரம் சக்ஸஸ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி உள்ள ஏரியாவில் நீங்கள் இந்த கடையை வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு பிரிண்ட்டுடைய ரேட்டு 2 ரூபான்னு வைங்க. நீங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு டெய்லி நீங்கள் வந்து ஒரு 1000 பிரிண்ட் பண்ணாலே 2000 ரூபாய் ஆகும். இதே நீங்கள் மார்க்கெட் ஏரியாவில் வச்சிங்கன்னா வந்து 1000 பிரிண்ட்டுக்கு மேலே உங்களுக்கு வரும், 2000 3000 கூட வரும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய டெய்லி வருமானம் 6000 ரூபாய் கிட்ட ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தால் போதும். அந்த 1 லட்ச ரூபாயில் வந்து அந்த மிஷினு ப்ளஸ் அந்த பேப்பர்ஸு இதை வாங்கிக்கலாம். நீங்கள் மீதி இருக்கிற அந்த 1 லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாயில் கடையுடைய அட்வான்ஸு மற்ற இதர செலவுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது real estate business. Real estate shop நீங்கள் வைக்கணும். வரவங்களுக்கு வந்து அவங்க வீடு வாங்குறதுனா வீடை நீங்கள் போய் காட்டணும். அவங்களுக்கு வாடகைக்கு வீடு பிடிக்கிறாங்கன்னா அந்த வீட்டை போய் நீங்கள் காட்டணும். இதுவும் வந்து நல்ல லாபமுள்ள ஒரு பிஸ்னஸாக இருக்குது. இந்த கடையை நீங்கள் வந்து கொஞ்சம் மார்க்கெட் ஏரியாவில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உதாரணத்துக்கு சொல்கிறதுனா ஒரு கஸ்டமர் ஒரு 20 லட்சம் மதிப்புள்ள அந்த ஃப்ளாட்டை வாங்குறாருன்னா நீங்கள் அந்த வாங்குகிற கஸ்டமர்கிட்டேன்னு வந்து 1 லட்சமோ அதை விற்கிற அந்த பில்டர்கிட்டேன்னு வந்து அந்த 1 லட்ச ரூபாயும் நீங்கள் வந்து புரோக்கர் கமிஷனாக வாங்கிக்கலாம். அப்போ பாருங்கள், ஒரு ஃப்ளாட்டை நீங்கள் முடித்தால வந்து ஏறக்குறைய 2 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். எப்படியோ வந்து மாதத்தில் வந்து ஒரு 2-3வது நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு லாபம் உள்ள பிஸ்னஸாக இது இருக்குது. இதை மெயினாக நீங்கள் வந்து மார்க்கெட் ஏரியாவில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இந்த பிஸ்னஸ் பிக்கப் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அந்த தொழில் என்னென்னா, அந்த கடை எந்த கடை வைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த கார் அண்டு பைக்கு க்ளீன் பண்ணக்கூடிய, வாட்டர் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப். இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து 2 வீலர் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வந்து கார் கூட இருக்குது. அவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக வாட்டர் வாஷ் பண்ண வேண்டியது வரும். அவங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது அந்த வண்டியை வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த ஷாப் வச்சிங்கன்னா உங்களை தேடி வருவாங்க. அதில் நீங்கள் வந்து லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஹைவேல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து 24 ஹவர்ஸாக வந்து உங்கள் ஷாப் வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா அந்த ஹைவேல போகிற வர வண்டி அவங்களுக்கு வாட்டர் வாஷ் பண்ணுறது இருந்தால் உங்கள் ஷாப்பில் விட்டு வாட்டர் வாஷ் பண்ணிவிடுவாங்க. நல்ல ஒரு லாபம் உள்ளது இது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த பூனைகள் மற்றும் நாய்கள், அதாவது இந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனைகள், நாய்கள், அதுக்குண்டான அந்த உணவை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இந்த ஷாப்பில் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த மீன்களுடைய அந்த ஃபுட்டையே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. இதில் எவ்வளோ லாபம் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை அந்த ஒரு ஃபுட்டை வாங்கினீங்கன்னா அந்த ஃபுட்டை வந்து நீங்கள் வந்து 35ல 40 ரூபா வரைக்கும் விற்கலாம். அந்த மாதிரி லாபம் இருக்குது. இதுக்கும் வந்து ஏறக்குறைய ஒரு 3 லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அது வந்து ice cream shop.
ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீமை வந்து விரும்பாத மக்களே கிடையாது, எல்லோரும் விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து மார்க்கெட் ஏரியாவில் நீங்கள் இந்த ஷாப்பை வச்சிங்கன்னா, ஐஸ்கிரீம் கடையை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், சீக்கிரம் பிக்கப் ஆகிடும். பெரியவங்க முதல் குழந்தைகள் வர எல்லோரும் வந்து விரும்பி உங்கள் கடையில் வந்து சாப்பிடுவாங்க இந்த ஐஸ்கிரீமை. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் கஸ்டமருக்கு நிறைய ஆஃபரை கொடுத்து நீங்கள் அவங்கள வந்து கவர் பண்ணி வச்சுருக்கணும். இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் இருந்தாலும் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் ஷாப் பிஸ்னஸ். அதாவது ஜூஸ் விற்கக்கூடிய அந்த கடை. இப்போ வரப்போகிறது இந்த வெயில் சீசனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி டைமில் இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும் இந்த பிஸ்னஸ்ஸு. இந்த ஜூஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நிறைய நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ஒரு லாபம் உள்ளதாக இது இருக்குது. அப்படி இருக்கும்போது தேவைப்படக்கூடிய மக்கள், அந்த ஜூஸ் சாப்பிடக்கூடிய மக்கள் உங்கள் கடையை தேடி வருவாங்க. மக்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக உங்கள் கடைக்கு வெளியே வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் நல்லா பண்ணி வச்சிங்கன்னா மக்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டேஷ்னரி ஷாப். அதாவது இந்த பேனா, பென்சிலு இந்த மாதிரி பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இந்த கடையில் நீங்கள் வந்து பேக்கை கூட சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் இதை கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸ்கூல் படிக்கும் பசங்களுக்கு இந்த கடை, இந்த ஸ்கூல் பக்கத்தில் நீங்கள் இந்த கடையை வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரம் பிக்கப் ஆகிடும். நல்ல லாபமும் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கும். இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டத்துடைய ரேட் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கும்போது ரொம்ப குறைவான விலையிலே வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் வந்து அதில் நல்ல லாபம் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ்க்கு ஒரு 1.5 லட்ச ரூபாய் இருந்தால் போதும், இந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டாய் ஷாப். அதாவது இந்த பொம்மைகள், குழந்தைங்கள் விளையாடக்கூடிய இந்த பொம்மைகளை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இதுலேயே வந்து நல்ல லாபம் இருக்குது. இந்த டாய்ஸை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேலில் வந்து உங்களுக்கு ரொம்ப குறைவான ரேட்லேயே கிடைக்கிது. உங்களுக்கு ஹோல்சேலாக வாங்கி நீங்கள் ரீட்டெயிலாக உங்கள் கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு முன்னாடி தங்கள் குழந்தைகள் கேட்கக்கூடிய அந்த பொம்மைகளை வாங்கி கொடுத்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறத தான் பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவே வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அந்த கடை எதுனா கிஃப்ட் ஷாப். அதாவது இந்த கிஃப்ட் பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பர்த்டே பார்ட்டி இருக்குது. அப்புறம் இந்த அதாவது நிறைய ஃபங்க்ஷன், நிறைய ஃபெஸ்டிவல்லாம் வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து கிஃப்ட்டு ஷாப்பில் வந்து நிறைய மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த மேஜிக் கப்பு, அந்த ஃபோட்டோ ஃப்ரேம், அப்புறம் வந்து இந்த கைவினை பொருட்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம் இந்த கிஃப்ட்டு ஷாப்பில். ஸோ இதுலேயே வந்து நல்ல லாபம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு 10 விதமான தொழில் வாய்ப்பை பற்றி பார்த்தோம். இந்த 10 தொழில்கள் 10 தொழிலில் எந்த கடை வச்சாலும் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி, கடை வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை பற்றி ரிசர்ச் பண்ணிவிட்டு இதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு அப்புறம் வச்சிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. நீங்கள் சீக்கிரம் சக்ஸஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.